அன்பான மக்களே, நம்மளோட லட்சுமி பிரியாவும் நம்மளோட சபரியும் வந்து ஈவெண்ட்டுக்காக போயிருந்தாங்க இல்லையா, ஒரு காலேஜ் ஃபங்க்ஷனுக்காக போயிருந்தாங்கன்னு சொல்லிட்டு நம்ம லாஸ்ட்டு வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து ட்ராவல் பண்ணும்போது அவங்க வந்து எடுத்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ட்ராவல் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம காவேரி வந்து வண்டியில் உட்காந்துருக்காங்க. நம்ம சபரி வந்து கார் ஓட்டிகிட்டு போகிறாரு. அங்கே அங்கே போகிற மாதிரி ஒரு செம்ம வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்ததுங்க. அதே மாதிரி நம்ம லட்சுமி பிரியா வந்து சூப்பர் சிங்கருக்கு வந்திருக்காங்க இல்லையா, அதை நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். நம்ம லட்சுமி பிரியா வந்து சூப்பர் செம்ம சாரீ பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. அந்த சேரீயில் வந்து வந்திருக்காங்க. ஆனால் அந்த சபரியும் லட்சுமி பிரியாவும் வந்தது தாங்க செம்ம சூப்பர். ரெண்டு பேருமே ஒரே இடத்துக்கு போனதுனால ரெண்டு பேரும் சென்னையிலேருந்து ஒரே இடத்துக்கு போயிருப்பாங்க போல். அதில் ரெண்டு பேருமே வந்து வீடியோ, அதாவது கார் ஓட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. அதில் வீடியோ எடுத்து அழகாக வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த ரோடு எல்லாமே வந்து போட்டுட்டு காவேரி காவேரியாக அப்படின்னு அவங்க வந்து போட்டிருக்காங்க. அதை பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்ததுங்க. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. என்ஜாய் என்ஜாய் பண்ணிட்டு போகிறாங்க. அது பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. நம்ம சபரி வந்து நல்ல கேரக்டருங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நம்மளோட லட்சுமி பிரியாவும் தான். ரெண்டு பேர், இவங்க ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா இருக்குது அப்படிங்கிறதான். எங்கே போனாலும் ஒன்றா போகிறது, என்னோட ஏதாவது ஸ்டேஜ் மேலே ஏறினா கூட வந்து சூப்பராக வந்து அதை வந்து பேசுகிறது. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, ஏ ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு விட்டு கொடுத்து, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம, அதாவது விட்டு கொடுத்தா அண்டர்ஸ்டாண்டிங்கோட வந்து புரிதலோடு பேசுகிறது எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிறது தான் இவங்கக்கிட்ட எனக்கு பிடிச்சது. அதை தான் அவங்க வந்து இந்த வீடியோவிலே என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு அப்படின்றத. இந்த வீடியோவிலே அவங்க ரெண்டு பேருமே அழகாக வந்து அதை ஷேர் பண்ணி, லட்சுமி பிரியா தான் எடுத்திருக்காங்க ஃபோட்டோ, அந்த வீடியோ அதை எடுத்து ஷேர் அப்படியே ஷேர் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கு. பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க ரெண்டு பேருமே. அது பார்க்கும்போது நல்லாயிருக்கு. நம்ம சுவாமியும் அதே மாதிரி தான் கலக்கிட்டு இருக்காரு. அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பேசலாம்.